அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனால் இன்றைக்கி மனிதன் அவனுக்கு ஒரு ஒரு கடவுளை தயார் பண்ணின்னு கும்பிட்டுன்னுக்குறான். அதனால் வேற்றுமையை உண்டாக்கி பகையை உண்டாக்கி ஒருத்தனை ஒருத்தனை அழித்து ஒரு நாட்டை ஒரு நாடு அழிக்கலான்ட்டு திட்டம் போடுறான். அப்போ வேற்றுமை வரக்கூடாதுன்னா சமமான மனநோக்கத்தோடு போகணும்.
ஐயா, இப்போ நம்ம இந்த ஆன்மீக சாதகம் செஞ்சுட்டே இருக்கும்போது, தொடர்ந்து செய்யும்போது நமக்கு வந்து வீட்டில் இருக்கிற பற்று குறைஞ்சி நம்ம வீட்டை விட்டு போயிடணுன்ற மாதிரி எண்ணங்கள் வருமா ஐயா? அது இப்போ நம்ம ஆன்மீக சாதகம் அதிகமாக செய்ய செய்ய இல்லை முன்னேற்றம் அடையும் போது நமக்கு வந்து வீட்டை எல்லாமே மறந்து எல்லாரையும் மறந்து வீட்டை விட்டு போயிடுற மாதிரி சூழ்நிலை வரும்.
ஊட்ட விட்டு போயின்ன மாதிரி எல்லாம் தோணாது.
சரிங்க ஐயா.
எல்லாம் எதை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கும், எதை பார்த்தாலும் பொய்யா தெரியும். இவ்வளோ நாள் இதெல்லாம் கண்டு நம்ம மெய் மெய் மெய்யின்னு இருந்தோம். ஆனால் இது இப்போ எல்லாம் எல்லாமே பொய்யா இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னே நார்வேலேருந்து ஒரு அம்மாவும், தர்ஷினின்னு ஒரு அம்மாவும், டென்மார்க்லேருந்து சாந்தின்னு ஒரு அம்மாவும் வந்து இங்கே உபதேசம் வாங்கினாங்க. இப்போ அங்கே கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அதே மாதிரி கனடாவிலேருந்து சிவானிட்டு ஒருத்தர் இருந்தார். அந்த அம்மாவுக்கு 4 உபதேசம் தான் கொடுத்தோம். 10வது வாசல் திறந்துடுச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, எல்லாமே பொய்யா இருக்குது சாமி, வீடு இல்லை வாசல் இல்லை, எல்லாமே ஒளியாக இருக்குதுன்னாங்க. ஏன்னா இந்த பொய்யான உடல் இருக்கிற வரைக்கும் பொய்யான தோற்றங்கள்லாம் தெரியும். இந்த பொய்யான உடலை மறந்து உயிர் பார்க்கும்போது எல்லாம் பொய், கடவுள் மட்டும்தான் மெய்ய, நம்ம மட்டும்தான் மெய்யன்றது தெரியும். அப்படி தெரியும் போது மற்றதெல்லாம் வெறுப்பு வரும். அதனால தான் சித்தர்கள் சொன்னான், இந்த உடலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மெய்யின்னு சொல்கிறோம். ஆனால் அவன் சித்தர் என்ன சொல்கிறான், இதை பொய்யிடான்றான். இந்த மெய்யின்ற உடல் இல்லைன்னா நமக்கு அடையாளம் கிடையாது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், இந்த உடலை மறந்து ஒரு உயிரோட போகும்போது உடல் பொய்யா போகுது. அதனால் காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதியும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடான்னா. இந்த வெந்த சோத்தையும் நொந்த காய்கறியும் போடலைன்னு சொன்னால் உயிருன்னு ஒன்று இருக்காது. ஏன்னா சுவாசம் வராது, செத்து போயிடுவோம். இங்கே கடவுளுக்கே வேலை எல்லாம் போயிடும். எந்த கடவுளாலேயும் இந்த சோறுன்றது ஒன்று இல்லை, ஆகாரன்றது ஒன்று இல்லைன்னா யாரையும் காப்பாற்ற முடியாது. எந்த உலகத்தில் இருக்கிற கடவுளை அத்தனை பேர் சேர்ந்தால் கூட காப்பாற்ற முடியாது. அப்போது மனிதனை காப்பாற்றின்னு இருக்கிறது உணவு. மனிதனை மட்டும் இல்லை, உயிரினங்கள் உலகத்தில் அத்தனையும் காப்பாற்றுறது. புல்லு பூண்டு கூட மழைன்ற நீர் இல்லைன்னா வராது.
காட்டில் ஒரு மிருகம் இல்லைன்னா, உணவு இல்லைன்னா ஒரு ஜீவராசி கூட காட்டில் இருக்காது. மனிதனுக்கு உணவு இல்லைன்னா மனுஷன்ற ஒன்று ஒருத்தர் இருக்க மாட்டான். கடவுளெல்லாம் அப்புறம்தான். ஆதியில் கடவுளாக இருந்தான், இயற்கையை வழிபட்டான், சுழுபிட்சமாக இருந்தான், கவலை இல்லாத இருந்தான். ஆனால் இன்னைக்கு மனிதன் அவனுக்கு ஒரு ஒரு கடவுளை தயார் பண்ணின்னு கும்பிட்டுன்னுக்குறான். அதனால் வேற்றுமையை உண்டாக்கி பகையை உண்டாக்கி ஒத்தனை ஒத்தனை அழித்து ஒரு நாட்டை ஒரு நாடு அழிக்கலான்ட்டு திட்டம் போடுறான். அப்போ வேற்றுமை வரக்கூடாதுன்னா சமமான மனநோக்கத்தோடு போகணும். இறைவன் ஒருவன் தான்ட்டு போகணும். உன் கடவுள் வேறு, என் கடவுள் வேறு, உன் தெய்வம் வேறு, என் தெய்வம் வேறு, உன் மொழி வேறு, என் மொழி வேறு. இந்த வேற்றுமையை உள்ளத்துக்குள்ளே உருவாகும் போது உனக்கு பகை உணர்ச்சி வரும். இதையெல்லாம் இந்த பாடம் பண்ணும்போது எல்லாம் ஆகும்போது இதெல்லாம் பொய்யா இருக்குதுன்றது தெரியுது. அதனால் ஊட்ட ஊட்டெல்லாம் போக மாட்டேங்க, ஊட்ட ஊட்டெல்லாம் போக முடியாது.
ஆத்மானசாமி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தில் 5 பேர் கலந்தாங்க.
ம்
பட்டாணத்தார் வந்து மண் தத்துவமாக கலந்துட்டார்.
ம்
வள்ளலார் காற்றோட காற்றாக கலந்தார்.
ம்
பத்திரகிரி நெருப்போட நெருப்பை கலந்தார். அம்மை காரைக்கால் அம்மார் ஆகாயத்தில் கலந்துட்டாங்க. ஹரிதாசன் வந்து நீரோட நீராக கலந்தாங்க.
ம்
நீரோட நீராக கலந்தார்.
ம்
அப்போ 5 பஞ்சபூதத்துக்கு 5 பேர் கலந்துட்டாங்க. அதன் பிறகு யாரும் சமாதி நிலை அடையலையா? நிர்வண கல்ப சமாதி நிலை என்றால் என்ன? திரும்பி யாருக்கு பிறப்பு வரும், யாருக்கு பிறப்பு இல்லை?
நம்ம தமிழ்நாட்டில் மற்ற எல்லா பொதுவாகவே எல்லாத்துலேயும் அதிகமாக இருந்தாலும் கூட நம்ம தமிழை படித்தவங்க இந்த தமிழ்நாட்டில் ஞானிகளும் மகான்களும் யோகிகளும் காலங்காலமாக யார் ஆதரித்தாலும் ஆதரிக்கலைனாலும் அது காடு வளர்கிற மாதிரி யாரும் வளர்க்காமலே அவங்க உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஏனால் இது இறைவன் போட்ட விருட்சம். அப்போது அறியாமையில் மனுஷன் சொல்லுவான், அவர் அடைஞ்சிட்டாருங்க, அவருக்கு அப்புறம் யாருமே இல்லைங்கன்னுவான். அப்போ என்ன அர்த்தம்? அறியாமையில சிக்கி தவிக்கிறாங்கன்னு அர்த்தம். காலங்காலமாக எல்லாரும் இருக்கிறாங்க, இத்தனைக்கும் அவங்கள நாம் பார்த்தது கூட இல்லை. வள்ளலார் தான் கடைசியாக சமாதி அடைஞ்சார். யார் பார்த்தா? அவர் சமாதி அடைஞ்சாரா? அவர் சமாதி இருக்கா? இல்லையே. ஆனால் சொல்லுவாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? அறியாமையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவர் அடைஞ்சிட்டாருங்க, இவர் அடைஞ்சிட்டாருங்க. யாரா போய் பார்த்தீங்களா? யாரும் பார்க்கலையே. இல்லை அவங்க என்ன நிலையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. தான் உள்ளங்கை நல்லிக்கனி போல ஒரு விஷயம் இருக்கு, அதையே நம்மளால் உணர முடியல. இந்த உலகத்தை நம்மளால் எடை போட முடியுமா? முடியாது. அப்போ காலங்காலமாக இந்த கூட்டம், இந்த மரபு வந்துக்கினே இருக்கும் சாமி. அவருக்கு அப்புறம் யாரும் இல்லை, இவருக்கு அப்புறம் யாரும் இல்லைன்னா கடைசியில் இவங்களும் இல்லாததான் போவாங்க. அறியாமையில சிக்கி தவிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஞானத்தை அடைஞ்சா உனக்கும் எனக்கும் கூட அப்படி ஒரு நிலை வரும். நீ நல்ல குருமாரை பிடிச்சா குரு என்ன ஆனாரோ அந்த குரு உன்னையும் அந்த நிலைக்கு கொண்டு போவாரு. அப்ப எனக்கு தெரியல, நான் நல்ல குருவை பிடிக்கல, நல்ல குரு என் கூட இல்லை.
ஐயா சொல்லுவார், மனம்தான்ப்பா குருவே, நான்லாம் உனக்கு குருவே இல்லை, சொன்னதெல்லாம் சரியா போச்சே, அவங்கவுங்க மனம் தானே அவங்கவுங்கள வழி நடத்துது, சரியா போச்சே. 1000 பயிற்சிகள் பண்ணோம், ஏதாவது அந்த பயிற்சிகள் காப்பாத்துச்சா? இல்லையே. கடைசி வரைக்கும் அவங்கவுங்க மனம் தானே அவங்கள பாடாப்படுத்துது. அப்போ உண்மையிலேயே குரு யாரு? அவங்கவுங்க மனம்தான். அந்த மனம் இங்கே இருக்கிற குரு சொல்கிற அளவுக்கு பக்குவம் இருந்தால் நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அப்புறம் யாரும் இல்லை, இவருக்கு அப்புறம் யாரும் இல்லைன்னு சொல்லி எடை போகிற மகான்களை எடை போடுறதுக்கு நாம் யார்? நமக்கு அந்த யோகிதை இருக்கா? நமக்கு சமாதினா என்னன்னு தெரியுமா? இல்லை யாருக்காவது சமாதி நிலைக்கு கொண்டு போக வக்கு இருக்கா? அப்போது மகான்களை எடை போடுற பக்குவம் நம்மளை மாதிரி சாதாரண மனுஷனுக்கு கிடையாது. அப்போ அவருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்க, இவருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்கன்னு வாயே திறக்கூடாது. ஏன்னால் நமக்கே தெரியாதா, நாமளே ஊர் போய் சேருவோமா தெரியாது. பாவம்னு பார்த்து கை குத்து தூக்கி கரை சேர்த்துனா உண்டு, இல்லைன்னா கடல் அடிச்சுன்னு போயிடும். அப்போது மகான்களோட லட்சணம் என்னன்னு தெரியாமல் அவங்க அளக்கிறது அறியாமையோட உச்சத்தில் இருக்கிறாங்கன்றது அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலே தெரியும் சாமி. சரிங்களா? இதெல்லாம் பொய் புரட்டுக்கான அஸ்திவாரம். காலங்காலமாக அது வந்துனே தான் இருக்கும். அந்த கூட்டத்தை நிறுத்தவே முடியாது. உண்மை எங்கேயாவது ஒளிஞ்சினே தான் இருக்கும். அது எப்போ வேணா ஒரு காலத்துக்காக காத்துன்னு இருக்கும். அது எப்போ கிடைக்குதோ அப்போ டக்குன்னு அது வெளியே வந்துடும். அதுதான் அறியாமை சாமி. மனுஷனுக்கு அவ்வளோதான் அறிவு. இந்த கிணத்து தவளை ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணா பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் அந்த கிணத்துலேயே சுற்றி வரும். கடல்லேருந்து ஒரு விஷயம் அது ஆமை ஒன்று வந்துச்சான். டேய் என்னடாப்பா இங்கேயே சுற்றினுக்கிறிய, எவ்வளோ காலம் சுற்றினுக்கிற? எனக்கு தெரியாது, நான் பிறந்ததுலேருந்து இங்கே தாங்கிறேன். சரி, இதை விட ஒரு பெரிய பொருள் இருக்குது, கடல்னு ஒன்று இருக்குது, அதை நான் காட்டுறேன் வரியா என் கூட? கடலா? அது எவ்வளோ பெருசு? இது இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு தான். எது தவளையே சின்னது, அந்த தவளை ரெண்டு கையை வச்சுக்கோ, இவ்வளோ பெருசு இருக்குமா? இல்லைப்பா, அது அதை விட பெருசு. அதை விட பெருசுனா இவ்வளோ பெருசு இருக்குமாச்சான். ஏனால் அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த கிணறு எவ்வளோ பெருசோ அவ்வளோதான் அதோட உலகம். அந்த மாதிரி கிணத்து தவளை மாதிரி மனுஷனோட கூட்டம் இருக்குது. அது அது அறிவுக்கு எவ்வளோ எட்டுமோ அதை தான் அது பேசும். உச்சத்தை உணர்ந்தால் அவருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்க, இவருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்கன்ற வார்த்தையே வராது. ஏன்னா உச்சம்னா என்னன்னு தெரியாது. அதுதான். அதனால் பேசுகிற கூட்டம் பேசினே இருக்கட்டும் சாமி, நாம ஊதுற சங்கம் ஊதினே இருப்போம்.
அதான் நிர்வண கல்ப சமாதி நிலை என்றால் என்ன?
நிர்விகல்ப சமாதி. அதாவது ஒரு மகன் சொல்கிறாரு, எப்பா மனுஷனோட உச்சபட்சம் என்ன? ஞானத்தை அடையணும். அந்த ஞானத்தை அடைஞ்சு தன்னை நாடி வரவங்களுக்கெல்லாம் அவங்க சாட்சியாக இருக்கணும், கலங்கரை விளக்கமாக இருக்கணும். அப்படின்னா என்னப்பா அடையணும்னா அவங்க சமாதி நிலை அடையணும். சரி, சமாதி நிலை அடைஞ்சதுன்னா எப்படி அடையிறது? அதுதான் முன்னாடியே சொன்னேன், தனக்குள்ளே ஒடுக்கி தனக்கு என்ன ஆகுதுன்ற அந்த உணர்வோடு சமாதி நிலை அடையணும்.
உணர்வோட சமாதி நிலை அடைஞ்சால் வரவங்க எல்லாருக்கும் வழிகாட்டலாம். நிர்விகல்ப சமாதின்னு ஒரு சமாதி இருக்குது சாமி. அந்த சமாதி என்னன்னா, அவங்களும் சாட்சாத் இதே நிலையில இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பிறவின்றது நிச்சயம். எப்போ வேணா திரும்பவும் பிறவி கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? திரும்பவும் அந்த சமாதி நிலையிலேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கு. அப்போ வாய்ப்புகள் வந்தால் பிறவிகள் நிச்சயம். சமாதி, அதான் முன்னாடியே சொன்னேன், சமாதிகள் நிறைய இருக்கு, சமாதியோட வகைகள் நிறைய இருக்கு. நமக்கு நம்ம ஐயா சொன்னது என்னன்னா, இந்த உடல்ல உயிர் இருக்கும்போதே வெளியே பயணம் பட்டுட்டு வெளியே உலகத்தை பாரு, வெளியே பயணம் பண்ணுறதுக்கான பாடம் உனக்கு கொடுத்துருக்கேன், பயணம் பண்ணி உள்ளே வரத்துக்கும் வழியும் நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் நீ பண்ணி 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 உணர்ந்துட்டேன்னு சொன்னால் அது உன்னதமான சமாதி நிலை. அங்கே உனக்கான உயிரோட்டம் அங்கேயே இருக்கும், உனக்கு பிறவி இல்லாத ஒரு நிலை இருக்கும். மற்ற எல்லாரும் மரணம் அடைஞ்சிருவாங்க, பிறவின்றது நிச்சயம். ஐயா மாதிரி சமாதிகள் அடைஞ்சால் பிறவிகள் இல்லை, வரவங்க எல்லாருக்கும் பிறவியை தடுக்கக்கூடிய சக்தியும் அங்கே கிடைக்கும் சாமி. அதுதான் சொன்னேன், 13 மணி நேரம் ஒருத்தர் இதே சேரில் உக்காந்துக்கிறாரு. 13 மணி நேரம் உக்காந்துட்டு 13 மணி நேரம் கழிச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். கையை விரினா விரிக்கிறாரு, காலை மடக்குனா மடக்கிறாரு. எப்படி எல்லாம் தலை நிற்கவே இல்லை. அப்போ காரணம் என்ன? உயிர் வெளியே போகவே இல்லை. தன் உயிரை, அதுதான் ஐயா சொன்னார், முன்னாடியே சொல்லிட்டார், என்னுடைய ஆன்மாவை எனக்குள்ள தக்க வைக்கக்கூடிய வழி மட்டும் எனக்கு தெரியும். இதை இன்னைய தேதிக்கு யாரும் இவ்வளோ வெளிப்படையா யாரும் சொன்னதே கிடையாது. ஒரே ஒரு மகன் சொன்னார். யாரே? நம்ம சர்க்குருநாதர் மட்டுமே சொன்னார், என்னுடைய ஆன்மாவை எனக்குள்ள தக்க வச்சு என்னை நாடி என்னை நம்பி வரக்கூடிய எல்லாருக்கும் வழிகாட்டி கரை சேர்க்கக்கூடிய வல்லமை எனக்கு உண்டுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா நம்ம குருநாதர் மட்டும்தான். அப்போது கடைசி வரைக்கும் குரு இல்லை குரு இல்லைன்னு சொன்னவர் எப்படி சொன்னார்? அதுதான் விஷயம். சாமி, இதுதான் நம்மளோட குருவோட வல்லமும். இதெல்லாம் யாரும் கொடுத்ததே கிடையாது. எல்லாருமே சமாதி ஆனதுக்கு அப்புறம் தான் சமாதிக்கான குழியே வெட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி குழியே வெட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்முடைய குருநாதர் தனக்கு தானே சமாதி அமைக்கிறாரு. 4 வருஷத்துக்கு முன்னாடி சமாதி ஆகிறதுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தனக்கு தானே சமாதி அமைச்சு அந்த பள்ளத்தில் உக்காந்து, எப்பா நான் உக்காந்தனா என் தலை இவ்வளோ ஹைட் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் மண்ணை கொட்டுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாருன்னா அதுவும் வரலாற்றிலே முதல் முறை நம்மளுடைய குருநாதர் மட்டும்தான்.
அவ்வளோ பெரிய குருநாதர்கிட்ட நாம் மாணவனா சீடனா இருக்கிறோம்னா நமக்கெல்லாம் கொஞ்சம் கர்வமே இருக்கணும்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா, அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா, வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா, அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.